Hi viewers, welcome back to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னோட பிறந்தநாள் அதுவுமா ஒரு ஆன்மீக பயணத்தை நான் மேற்கொள்ள போகிறேன். அந்த ஆன்மீக பயணத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ தமிழ் கேப்ஷன் பார்த்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எஸ், தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற தோரணமலை முருகனை தரிசிக்க போகிறோம். இன்றைக்கி என் பிறந்த நாள்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பிறந்தநாள் அதுவுமா நான் முதல் முறையாக கோயிலுக்கு வந்துட்டு காலையிலேயே கோயிலுக்கு போகணும்னு விடியகாலை நாலு மணிக்கே எழுந்துச்சு இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ வந்துட்டு நம்ம விடியகாலை நாலு மணிங்கிறதால இருட்டில் அந்த தோரணமலை முருகன் கோயிலோட படிகளை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த பிறந்தநாள் பிறந்தநாள் அதுவுமா நம்ம கடவுள்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க போகிறோம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து எனக்கு நிறைய பிளெஸிங்ஸ் அண்ட் எல்லாமே நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் வேண்டிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யூடியூப் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்க தோரணமலை முருகன் கோயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பேசிக்கலி இதுதான் அதோட என்ட்ரன்ஸ். நம்ம வந்துட்டு இப்போ ஒரு ஆயிரம் படிக்கிட்டே இருக்குது. இந்த ஆயிரம் படி நடக்க போகிறோம்.
தோரணமலை நம்ம மலைக்கு ஏறுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வல்லப விநாயகர் கோயில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் வந்து விநாயகரை வழிபட்டு நம்ம வந்துட்டு முருகரை வழிபட போகிறோம். வாங்க போகலாம்.
ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பவா போற்றி போற்றி.
ஸோ பேசிக்கலி பார்த்துட்டிங்கன்னா நம்ம தோரணமலையில் வந்துட்டு நிறைய படிகளில் ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு ஒரு மண்டபம் இருக்குது.
ஓம் வம்சத்தை காப்பவா போற்றி.
ஸோ அது மொத்தம் அஞ்சு மண்டபம் இருக்குது. நான் ஒவ்வொரு மண்டபத்தை பற்றி போகிற வழியில சொல்கிறேன்.
ஓம் தோரணமலை வாழ் தூயனே போற்றி போற்றி.
இப்போ நீங்கள் பார்க்குறது அருணகிரிநாதர் மண்டபம். ஸோ இதான் வெரி ஃபர்ஸ்ட் மண்டபம். இதுலேருந்து நம்மளோட பயணத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டைம் லேப்ஸ்லேயே நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பத்து இருபது படி கூட வந்திருக்க மாட்டோம், ஒரு முப்பது படி தான் வந்திருப்போம். இப்போவே பயங்கரமாக இழைக்குது. இன்னும் நிறைய படி, ஆயிரம் படி சொல்கிறாங்க. ஒரு எத்தனை படின்னு ஆயிரம் படி இருக்குது. ஸோ எப்படி நடக்க போகிறோன்னு தெரில. வாங்க நடந்து போகலாம். நம்ம கூட சேர்ந்து இந்த குட்டி நாயும் வருது. ஐயோ போகிறதுக்கு வர தெரியல. இப்போ வந்துட்டு ஒரு இரநூறு படி நாங்கள் நடந்து வந்திருப்போம். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் அருணகிரிநாதர் மண்டபம் பார்த்தீங்க. இப்போ ரெண்டாவது மண்டபம் நக்கீரர் மண்டபம் வந்துட்டோம். ஸோ இன்னும் நம்ம கடக்க வேண்டியது இன்னும் மூணு மண்டபம் இருக்குது. வாங்க பார்க்கலாம். இப்போவே நாக்கு தள்ளுது.
ஓம் தோரணமலை துணை பலவும் சூழ்ந்தவனே போற்றி. ஓம் சுப்பிரமணி தெய்வமே போற்றி.
ஓம் அழைக்கின்ற போற்றி.
இப்போ தான் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரியான கொஞ்சம் அழகான படிகள் இருக்குது. இதுவே நம்மளுக்கு ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அண்ட் சமீபமாக ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கூட இந்த படிகள் எப்படி இருந்திருக்கு, ரொம்ப பாறைகள் வச்சு செஞ்ச படிகளாக தான் இருக்குது. அண்ட் இந்த படிகள் வந்து நடக்கிறது எப்படின்னு எனக்கு it's a task impossible தான் எனக்குலாம். ஸோ அகைன் இப்போ நம்ம வந்துட்டு மூணாவது மண்டபத்தில் இருக்கோம். அது அப்போ இன்னொரு இரநூறு முந்நூறு படியை தாண்டி இப்போ நம்ம பார்க்க போகிறது தேரையர் மண்டபம். ஸோ பேசிக்கலி ஆல்ரெடி சொன்ன மாதிரி அஞ்சு மண்டபம் இருக்குது. நம்ம மூணு மண்டபத்தை கடந்திருக்கோம். இன்னும் ரெண்டு மண்டபம் நம்மளுக்கு கடக்க வேண்டிய பாக்கி இருக்குது. ஸோ சும்மா ஏறுற நம்மளுக்கே வந்துட்டு தாக்கு பிடிக்க முடியல. இவங்கெல்லாம் வந்துட்டு சிமெண்ட்டை தூக்கிட்டு போகிறாங்க. இது வந்துட்டு எப்படி பாசிபிள்னே தெரியல. ஒரு மூணு மண்டபம் தான் வந்திருக்கோம். இப்போவே இந்த பேக்ரவுண்ட் பாருங்க, வேற லெவலில் இருக்குது. அண்ட் எங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்லாம் சூப்பராக இருக்குது. அண்ட் அங்கே வந்துட்டு அங்கேயும் மலை இருக்குது, நிலா தெரியுது. இது நிலா தான், நம்ம கேமராவில் அவ்வளோவா தெரியல. உண்மை நல்லா இருக்கு மகனே.
ம். இங்க.
ஒரு வழியாக நாங்கள் வந்து இப்போ நாலாவது மண்டபத்தை ரீச் பண்ணிட்டோம். அதான் அகத்தியர் மண்டபம். இது வரைக்கும் நம்ம மூணு மண்டபம் கடந்திருக்கோம். அருணகிரிநாதர், தேரையர், பரம
நக்கீரன்.
நக்கீரன். இப்போ வந்து நாலாவதா அகத்தியர் மண்டபம். இது கொஞ்சம் தூரம் தான் இருக்கு கோயிலுக்கு. ஈஸியாக போயிடலாம்னு நினைக்கிறேன். எப்படி கேட்டேன், இன்னும் கொஞ்சம் படிதான் இருக்கு, வாங்க போகலாம். டைம் லேப்ஸா? வீடியோ டைம் லேப்ஸா? இன்னும் கொஞ்சோண்டு படிதான் இருக்கு. கொஞ்ச நேரத்தில் நம்ம போயிடலாம். இங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கிற படியை இன்னும் கிராஸாக கடந்தோம்னா கொஞ்சம் ஈஸியா இருக்குன்றாங்க. அதான் நானும் ட்ரை பண்றேன். நம்ம கூட பரவாயில்ல, சிமெண்ட் மூட்டை தூக்குறவங்க எப்படின்னு தெரியல. இந்த இடத்துல இருக்கிற ஒரு அழகான விஷயம் என்ன நோட் பண்ணீங்கன்னா, எல்லா இடத்துலையும் நோட் பண்ணிருக்காங்க. ஐயோ பார்த்து படிகளில் வந்துட்டு படிகளில் ஏறணும்னா ஏற்றம், படிகளில் எழுதுனா பாவம்ட்டு. ஸோ எல்லாருமே ஃபாலோ பண்ணி யாருமே எழுதாத, எதுவுமே எழுதலை. யூஸ்வலாக பார்த்துட்டிங்கன்னா சென்னை எங்கள் மாதிரிலாம் மகாபலிபுரத்தில் எல்லா கோயிலும் செவுத்துல கிறுக்கி வச்சிருப்பாங்க. இங்கே ஒரு இடத்துல ஒரு இது எழுதலை, which is very good. அதை தொடர்ந்து கீப் அப் பண்ணுங்க. பேச முடியல.
ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து நீங்கள் அங்கே பார்க்குறோம். இப்போ நம்ம போகும்போது நம்ம பார்க்கலாம். அதுதான் வந்துட்டு வற்றாத சுனை. சுனைனா அங்கே வந்துட்டு ஒரு கிணறு மாதிரி இருக்கும். அந்த கிணறு வந்துட்டு எப்போவுமே ஊற்று எடுத்துக்கிட்டே இருக்கும். தண்ணி வற்றவே வற்றாது, எந்த காலத்துலையும் வற்றவே வற்றாது. ஸோ அதுலேயும் எல்லாரும் நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ வந்துட்டு எனக்கு நானே ஒரு சேலஞ்ச் கொடுக்க போகிறேன். என்னென்னா, நம்மளால இது நடக்கவே முடியல. ஒரு வாலிப பையன் நம்மளால நடக்க முடியல. இங்கே எத்தனையோ வயசானவங்க வந்து இந்த சிமெண்ட் முடியை தூக்கிட்டு போகிறாங்க. So let me try this. நான் வந்துட்டு இதை தூக்கினா என்ன ஆவேன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆல் தூக்குறேன்னா பார்ப்போம். தூக்கவே முடியாது. ஆஹா, இது தூக்கவே முடியாது. இது தூக்கிட்டு எங்கேருந்து நடக்கிறது? ஆஹா, நம்ம இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டோம். So let's give up this challenge. வாங்க நம்ம நடக்கிற சேலஞ்சை பார்ப்போம். அண்ட் இந்த படி வழியாக நம்ம போயிட்டோம்னா நம்ம சுனைக்கு போகலாம். நம்ம சுனைன்னு சொன்னாலும் இந்த வழியாக தான் சுனைக்கு போகணும். நம்ம வீட்டிலேயே குளிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ நம்ம சுனைக்கெலாம் போய் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஹாய் மக்களே, நம்ம ஒரு தவறான தகவல் கொடுத்துட்டோம். ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு முருகன் வந்து அறுபடை எப்பன் தானே. ஸோ ஆறு படை இருக்கிறதால ஆறு மண்டபம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது அஞ்சாவது மண்டபம். அதான் பாலன் தேவராயர் மண்டபம். வாங்க போய் பார்க்கலாம். ஸோ மக்களே, ஃபைனலாக வந்துட்டு நம்ம வந்துட்டு கடைசி மண்டபம். இன்னும் ஒரு நூறே படி போனோம்னா நம்ம வந்துட்டு நம்ம பகவானை தரிசிச்சிடலாம். ஸோ கடந்த கடந்த மூணு மாசமாக பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம், இந்த ஒரு முருகரை தரிசிக்க வரணும், தோரணமலைக்கு வரணும் அப்படின்ட்டு. ஆனால் எங்களால் ஏதோ ஒரு காரணம் வரவே முடியல. இதே நேற்று வரணும்னு நினச்சா முடியல, இன்னைக்கு தான் வர முடிஞ்சிருக்கு. ஸோ இது என்ன தெரியுதுன்னா, நம்ம என்ன ட்ரை பண்ணாலும் முருகர் நம்மளை பார்க்கணும்னு நினச்சா மட்டும் தான் நம்மளால் வர முடியும், நம்மளால வர முடியாது. அண்ட் என் கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ வாங்க இப்போ லாஸ்ட் மண்டபம் பார்க்க போகிறோம், ஔவையார் மண்டபம். ஔவையார் யாருன்னு நான் அறிமுகமே கொடுக்க வேண்டாம். உங்கள் ஔவையாருக்கும் முருகனுக்கும் எப்படி ஒரு பாண்டிங் இருக்குங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஃபைனலாக நம்ம அரு ஔவையார் மண்டபத்தை கடந்து நம்ம வந்து இன்னொரு சில மணி துளிகளில் நம்ம முருகனை தரிசிக்க போகிறோம். வாங்க போகலாம். ஸோ இதோ கடைசி ஒரு நூறு நூற்றம்பது படி தான். ஸோ இந்த நூற்றம்பது படி கடந்துட்டோம்னா நம்ம வந்துட்டு we are reaching our destination. So வாங்க, ஒரே இதில் ஒரே இதில் லாஸ்ட் ஃபைனல் சிப்பு அது மாதிரி நம்ம ஒரே சிப்பில் நம்ம வந்து எடுக்க முடிக்க போகிறோம். வாங்க.
ஒரு வழியாக இவ்வளோ படியை கடந்து காடு தாண்டி மலை தாண்டி வந்த மாதிரி இத்தனை படிகளை தாண்டி நம்ம வந்து நம்ம தோரணமலை முருகனை தரிசிக்க வந்தாச்சு. ஸோ இனிமேல் என்ன, அவ்வளோதான். நம்ம வந்துட்டு பகவானை போய் தரிசிப்போம். தரிசிச்சு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு செய்கிற செயல்களும் நல்லா நடக்கும்னு நம்பிட்டு வருவோம். பட் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. I think நீங்கள் வந்துட்டு சாமி கும்பிட்றீங்களோ இல்லையோ, இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் யாராவது ஒருத்தர் விடியகாலம் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். இருட்டில் வந்து குளிரில் வந்தோம். இப்போ பாருங்க வேர்த்து ஊற்றுது. ஸோ இந்த இடமே பார்த்துட்டிங்கன்னா வேறு லெவல் ஒரு vibe. It is not just an ஒரு ட்ரிக், ஒரு ட்ரு இதில் ட்ரெக்கிங்லாம் கிடையாது. It is an experience, it is an emotion. So கண்டிப்பாக அதை பண்ணுங்கள்.
ஒரு மிஷினில் இழுக்க முடியும்.
இழுக்க இழுக்க ஐம்பது மாதிரி போயிட்டே இறங்க மாட்டேங்காத கொஞ்சம்.
சொனை.
ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஃபஸ்ட் நம்ம பகவானை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பாவங்களை கழுவ வேண்டாமா? ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட் வந்து சோனையில் போய் நம்ம கை காலெலாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு முருக பெருமானை தரிசிக்க போகிறோம். ஸோ வாங்க ஃபஸ்ட் சோனைக்கு போகலாம். இந்த பாத்தையை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு ஒயிட் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. குரங்கு இருக்குமே. ஸோ இங்கே பார்த்துட்டிங்கன்னா
சொல்லிட்டு அப்படி போயிடும்.
நிறைய குரங்கு இருக்குது. பேசிக்கலி நம்ம குரங்கை பார்த்தாலே பயமாக இருக்குது. அதான் நம்ம வந்துட்டு இங்கே போக வேண்டாம். ஃபஸ்ட்டு காளியம்மனை கூப்பிட்டுட்டு நம்ம முருகனை பார்க்க போகலாம். வாங்க போகலாம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு நம்ம இந்த நம்ம தோரணமலையில் இருக்கிற காளியம்மனை வழிபட வந்திருக்கோம். ஸோ வாங்க, இதான் வந்துட்டு மலையோட உச்சி. நம்ம ரோட்லேருந்து பார்த்தோம்னா இதுதான் தெரியும். நம்மள நான்லாம் ஃபஸ்ட்டு நினச்சிட்டு இதுதான் முருகர் கோயில்னு. ஸோ வாங்க காளியம்மனை வழிபடுவோம். ஃபைனலி நம்ம வந்துட்டு தோரணமலை முருகனுக்கு வந்துட்டோம். ஸோ வாங்க, பூஜை நடந்துட்டு இருக்கு. அப்படியே நம்ம பகவானை தரிசிக்கலாம் வாங்க.
ம் சொல்லு சொல்லு.
ஃபைனலி நம்ம வந்துட்டு இந்த தோரணமலை முருகன் ட்ரிப் வந்துட்டு இப்போ முடிய போகுது. ஆனால் இப்போ வந்துட்டு அதுக்கேன்னு ஒரு டாஸ்க் என்னன்னா, நம்ம இன்னும் ஆயிரம் படி வந்துட்டு இறங்கணும். ஸோ இறங்குறது கொஞ்சம் ஈஸி தான் சொல்கிறாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் வந்துருக்கும் போது கூட இறங்குறது ஈஸி தான். ஸோ நான் வந்துட்டு நான் ராத்திரி வந்தோம், இப்போ காலையில் போகிற மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு சன்ரைஸ் நம்ம பார்க்க முடிஞ்சது. நம்ம நடந்துட்டு இருக்கும்போது சன்ரைஸ் இருந்ததுனால அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக விட்னஸ் பண்ண முடியல. பட் உலகமே வெளிச்சமானதை பார்க்க முடிஞ்சது. ஸோ வாங்க இப்போ ஆயிரம் படி இறங்கி போவோம்.
ஒரு வழியாக வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்மளோட இந்த பயணத்தை வந்துட்டு முடிவுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ போகும்போது கஷ்டமாக இருந்துச்சு, வர்றது எப்படி வந்தோனே தெரியல. ஃபைனல் ஃபர்ஸ்ட் மண்டபத்துக்கு வந்துட்டோம், அருணகிரிநாதர் மண்டபத்துக்கு. ஸோ தோரணமலையோட இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் எங்களுக்கு வந்துட்டு வேற லெவலில் பிடிச்சிருந்துச்சு. நல்லா வந்துட்டு ஒரு ரெஜுவினேஷனாக இருந்துச்சு. ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக, நல்லா பாடிக்கும் சரி மனசுக்கும் சரி ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு.
ஆ.
ஸோ என்ன பார்க்குறீங்களா, இந்த அந்த மாவு மாதிரி வடிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து வெளியே இருந்து பார்த்தா தெரியும். நம்ம அந்த இடத்துல இருந்து தான் நம்ம இப்போ இறங்கி வந்திருக்கோம். ஸோ அவ்வளோதான். ஸோ இனிமே வந்துட்டு என்ன வேலை, அவ்வளோதான், வேலையை பார்த்து போக வேண்டியதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அண்ட் நீங்களும் எங்கள் கூட தோரணமலை முருகனை வழிபட்டத ஒரு சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் this video.